ஓம் சக்தி ஆதிபராசக்தி. இன்று நவராத்திரி நான்காம் நாள். ஆதிபராசக்தியின் நான்காம் அவதாரமாகிய குஷ்மாண்டா தேவி அலங்காரத்தில் அம்மன் அருள்பாலிக்கிறார். குஷ்மாண்டா எனும் வார்த்தைக்கு அர்த்தம் கு என்றால் சிறிய, உஷ்மா என்றால் சூரியனின் சூடு, அண்டா என்றால் பிரபஞ்ச முட்டை. அதாவது சூரிய மண்டலத்தையும் முழு பிரபஞ்சத்தையும் சிரித்தவுடன் படைத்த பராசக்தி தான் குஷ்மாண்டா. இயற்கையின் ஆதியாக பூமி, சூரியன், சந்திரன், அண்டம் அனைத்தும் அம்மனின் புன்னகையால் தோன்றியது என புராணங்கள் கூறுகின்றன. உலகமே ஒளியில் தோன்ற சூரியனுக்கே சக்தி தருபவள் இவரே. இந்த நாளில் அம்மன் எட்டு கைகளுடன் அஷ்டபுஜை வடிவில் தரிசனம் அளிக்கிறார். கமண்டலம், தனுஷ், பானம், தாமரை, அமிர்த கலசம், சூரிய மண்டலம் போன்ற பவள கருவிகளை தாங்கி அபயவரத ஹஸ்தத்துடன் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். அம்மனை வணங்குவதால் ஆரோக்கியம், சக்தி, ஆயுள், செல்வம், அறிவு ஆகிய அனைத்தும் பெருகும். மனதில் இருள் நீங்கி ஆன்மீக ஒளி பொங்கும். குறிப்பாக சூரிய பக்தி, உடல் நலம், சாந்தி வேண்டுவோர் இந்த நாளில் அம்மனை வணங்குவது மிகுந்த சிறப்பு. இன்றைய நவராத்திரி பூஜையில் குஷ்மாண்டா தேவிக்கு பூசணி, பால், வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை கொட்டை, சர்க்கரை பொங்கல் போன்ற நிவேதனங்களை அளிப்பது மிகவும் புண்ணியம் தருவதாகும். அம்மன் குஷ்மாண்டா தரிசனம் நம்மை நம்பிக்கையுடனும் ஆரோக்கியத்துடனும் ஆனந்தத்துடனும் வாழ வழிநடத்தும். அதனால் இந்நான்காம் நாளில் குஷ்மாண்டா அலங்காரமாக அருள்பாலிக்கும் ஆதிபராசக்தியை மனமாற பிரார்த்தித்து குடும்ப நலனும் உலக நலனும் வேண்டுவோம். குஷ்மாண்டா பராசக்தி குபேரவாசம் அளிப்பவள். சூரியனை இயங்கும் சக்தி தரும் தாயே எங்களை காத்தருள்வாயாக என்று அனைவரும் பக்தியோடு ஜபிக்க வேண்டும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.